Valampuri சங்கை வீட்டில் வைத்து பூஜை செய்வதால் ஏற்படும் நன்மைகள் என்ன சொல்லுங்க சார்.
valampuri sangu வந்து நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை செய்யும்போது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா 4 விஷயம்: கண் திருஷ்டி, கடன் பிரச்சனை, வாஸ்து தோஷம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எதிரிகளை விரட்ட வல்லது தான் valampuri sangu. இப்போ கடன் பிரச்சனை யாருக்காவது இருக்குது, வீட்டில் வந்து தொடர்ச்சியாக வந்து பணவரவு இல்லைன்னா நீங்கள் valampuri sangu வைத்து பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி வருவாள். காரணம் என்ன அப்படின்னா, பாற்கடலை கடைந்த போது திருமகள், அதாவது மகாலட்சுமி வெளியே வந்த போது மகாலட்சுமியுடன் தோன்றியது தான் இந்த valampuri sangu. அதனால் வந்து பார்த்திங்கன்னா valampuri sangu இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி இருப்பாள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குபேரனுடைய அந்த கடாட்சம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாஸ்து தோஷம். நிறைய பேரில் பார்த்திங்கன்னா வாஸ்து தோஷம் எல்லார் வீட்லேயுமே இப்போ நிறைய பேர் வீட்டில் இருக்குது. இந்த valampuri sangu வைக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த சங்கிலிருந்து வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த வாஸ்து தோஷத்தை போக்கிவிடும். அந்த இடத்துல வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த ஏரில் வந்து ஏதாவது டிஃபெக்டிவ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த சக்திகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த வாழ்வையை திருப்பியும் வந்து அந்த காற்றை வெளியிடும். அந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை சக்திகளை நீக்கி நேர்மறை சக்திகளை உருவாக்க வல்லது. அது மாதிரி valampuri sangu பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை இருக்காது. ஏன்னா வந்து valampuri sangu நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாலட்சுமியோடைய அருள் இருப்பதால் அந்த வீட்டில் பணத்தட்டுப்பாடு என்பதே இருக்காது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை, அதாவது உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி, அந்த எதிரியோடைய தாக்குதல் இந்த valampuri sangu வந்து தடுத்து நிறுத்தும். இதுதான் வந்து valampuri சங்கோட பலன்கள்.